தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மூன்று நாட்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் வட்டத் தலைவர் அன்பழகன் தலைமையில் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விரல் ரேகை பதிவு செய்தல் பிரச்சினைகளை தீர்வு காண வேண்டும் என்றும், ஆதார் சரிபார்க்கும் முறையில் நாற்பது சதவிகிதம் மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், டிஎன்சிஎஸ்சி எடை தராசுக்கும் நியாய விலை கடை அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்புதான் நியாய விலை கடைகளுக்கு நவீன தராசு வைக்க வேண்டும் எனவும், பொது விநியோக திட்டத்திற்கு தனி துறை உட்பட முப்பது அம்ச கோரிக்கைகளை வழங்கிட தமிழக அரசு முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்க மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம், மாவட்ட தலைவர் தாமரை செல்வன், அரசு பணியாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் சிவகுருநாதன், மகேந்திரன், ரமேஷ், ராஜேஷ் மற்றும் ஊழியர்கள் கையில் கொடியுடன் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று நாள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் முதல் கட்ட போராட்டமாக வட்ட அளவிலே பாபநாசம் வட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்டம் பொது ஆதார் பதிவு நாற்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதமாக உயர்த்தியதை மீண்டும் நாற்பது சதவீதத்திற்கு குறைக்க வேண்டும் என்ற முதல் கோரிக்கையாகவும், டிஎன்சிசிலிருந்து பொருட்களை புளுத்து முறையில் இணைத்து அதன் பிறகு சரியான எடையிலே தரமான பொருட்களை பொட்டலமிட்டு வழங்கிய பின்பு நியாய விலைக் கடைகளிலே புளுத்தூத்தி இணைக்க வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை வழங்க வேண்டும். பணியாளர்களுடைய கல்வி மதிப்பெண்ணிற்கு கல்வி தரத்துக்கேற்ப ஒரு ஐஏஎஸ் தலையிலே கமிட்டி அமைத்து அதன் பிறகு எட்டாவது ஊதியக்குழுவை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.